சான்றோர்களுக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள். நன்றி நவிழல் முடிந்தவுடனே இங்கே அரங்கத்தில் இருக்கின்ற அனைவரும் மேடைக்கு பெரியோர்களுக்கு பின்புறம் பேசுறது.
நாலு நாலு வரி தான் இந்த பாட்டு. பல ஆண்டுகளுக்கு முன்னால் பிச்சனூரில் நான் ஒரு வருஷம் அன்ட்ரைன் டீச்சராக இருந்தேன். சாயங்காலம் அப்படி நடந்து போவேன். அப்போ தோணின கருத்து, கொஞ்சம் அந்த கேரளா பார்டர் வரையில் நடந்து போவேன். அப்போ தோணின பாட்டு நாலு வரி. பல ஆண்டுகள், முப்பது ஆண்டு இருக்கும். கொஞ்சம் மியூசிக் படித்ததுனால தொந்தரவு உங்களுக்கு. எண்ணினேன் பொழுதெல்லாம், நோக்கினேன் திக்கெல்லாம், எங்கு நீ எங்கு நீ என்று நான் தேடினேன். காண்கின்ற காட்சியெல்லாம் நீ என்று வேறில்லை, காண்கின்ற காட்சியெல்லாம் நீ என்று வேறில்லை, கேட்கின்ற ஒலியெல்லாம் நின் குரலேயாகும், கேட்கின்ற ஒலியெல்லாம் நின் குரலேயாகும், செய்கின்ற செயல் எல்லாம் நின் செயலேயாகும், நினைக்கின்ற நினைப்பெல்லாம் நின் நினைவே ஆகும். எண்ணினேன் பொழுதெல்லாம், நோக்கினேன் திக்கெல்லாம், எங்கு நீ எங்கு நீ என்று நான் தேடினேன். வருகின்ற இன்ப துன்பம் நீ அளிக்கும் கொடை, வருகின்ற இன்ப துன்பம் நீ அளிக்கும் கொடை, தருகின்ற ஆற்றலெல்லாம் நீ அருளும் படை, பெறுகின்ற ஆற்றலெல்லாம் நீ அருளும் படை, அடைகின்ற ஆணவம் நான் அடைகின்ற ஆணவம் என்னறியாமை, நான் அடைகின்ற ஆணவம் என்னறியாமை, அதை விட்டு விலகிட நின் நினைவே வேண்டும், அதை விட்டு விலகிட நின் நினைவே வேண்டும் எண்ணினேன், பொழுதெல்லாம் நோக்கினேன் திக்கெல்லாம், எங்கு நீ எங்கு நீ என்று நான் தேடினேன்.